ப்ளஸ் மோஸ்ட்டாக அது அவங்களோட பிரச்சனை. அது ஓரளவுக்கு எவ்வளோ இதுவாக இருந்தாலும் அதை மாதிரி சாஃப்டாக தான் டீல் பண்ணுற இதுதான் தவிர்த்து I don't think I'll shout and be so much.
ம். ம்.
இது கோவங்கள் கண்டிப்பாக வரும், ஆனால் அதோட வெளிக்காட்டுற விதம்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி.
ம். ம்.
உத்தமன் பிரதீப்புக்கும் பிரதீப்புக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை, வித்தியாசங்கள் இருக்குது, ஆனால் கண்டிப்பாக இருக்குது.
ம். ம். ஃபன்னான ஒரு சில்லான காய் பிரதீப் அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை, பிரதீப் வந்து ஃபன்னான கையான்னு எனக்கு தெரியல.
ம்.
பிரதீப் வந்து ஒரு இன்ட்ரோவர்ட்.
ஓகே.
அவர் வந்து நிறைய நேரம் தனியாக தான் உட்காந்துட்டு எதாவது யோசிச்சுட்டு இந்த மாதிரி தான் நான் இருப்பேன்.
ம்.
என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோடு நான் ரொம்ப ஜாலியாக இருப்பேன்.
ம்.
லைக் ஒரு ஸோ நான் ஒரு பாயிண்டில் ஸ்கூலுக்கு அப்புறமோ இதுக்கப்புறமோ சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கிறேன், நிறைய யோசித்து அதெல்லாம்.
ம். ம். ம்.
ஸோ அதுக்கு முன்னாடி இருந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் எப்படி இருந்தேனோ அந்த மாதிரியே இருப்பேன்.
ஓகே.
அப்போது ரொம்ப ஜாலியாக எதுவுமே யோசிக்காத டைம் வந்து ஸ்கூல் டேஸ்.
ஆ. ம்.
ஸோ அவங்களோட போகும்போது மட்டும் அந்த வைப் ஒன்று வந்துடும். அது ரொம்ப பழக பழக ஜாலியாக இருப்பேன். மற்றபடி கொஞ்சம் நான் சைலண்ட்டு தான்.
சைலண்ட் இன்ட்ரோவர்ட் அப்படிதான். ஸோ இப்போ வந்து லவ் டுடே அப்படிங்கிற இந்த ஒரு டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல 97 மீன்ஸ் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் இல்லையா? ஸோ அப்போ வந்து அந்த காலத்துல வந்து எக்ஸ் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு டேர்மே இருக்காது. ஒரு லவ், கல்யாணம், இல்லைன்னா வந்து காதல் தோல்வி அப்படிதான் இருக்கும். பட் இந்த காலத்துல எக்ஸ், எக்ஸஸ் அப்படிங்கிறது ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு. So how do you see the difference இந்த ரெண்டு காலகட்டத்துக்கும்?
நான் என்ன நினைக்கிறேன்னா கொஞ்சம் ஈஸி அண்ட் ஹார்ட் ரெண்டுமே ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து அந்த எக்ஸைட்மெண்ட் ஃபேக்டர் இருக்குல்ல, லவ்வுக்கான எக்ஸைட்மெண்ட் ஃபேக்டர், அது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
ம். ம்.
இப்போ ஒருத்தங்களை போய் மீட் பண்ணி லெட்டர் கொடுக்கணும், இது பண்ணணும், அதுக்கு ஒரு மாதம் பிளானிங்கு, அதுக்கு இது வந்து எக்ஸைட்மெண்ட் ரொம்ப அதிகம்.
யா. ம். ம்.
அதே மாதிரி பிரியும் போது வலியும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
ம்.
ஆனால் இப்போ வந்து அந்த எக்ஸைட்மெண்ட்டும் கொஞ்சம் கம்மி, வலியும் கொஞ்சம் கம்மி, மூவ் ஆன் ஆகிறது ஈஸியாக இருக்குது.
ம்.
ஸோ ஒரு அட்வான்டேஜ் இருந்தால் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது.
யா. ம்.
ஆப்வியஸ்லி வலி கம்மின்றது அட்வான்டேஜ் தான்.
ம்.
அது நம்ம அடுத்ததுக்கு மூவ் ஆன் ஆகிறதுக்கோ, அந்த லைஃப் is சின்ன லைஃப் இது, ஸோ நம்ம இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருக்கணும், அதை புரிஞ்சிக்கிற ஸ்டேட் இப்போது வந்திருக்கு.
ம். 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 ம்.
ஆனால் ஆப்வியஸ்லி அந்த ஹாப்பினஸோட லெவல் வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. It is like changing, but the core emotion remains the same.
Yeah. ம்.
Love is an emotion and I don't think that will change.
Love. Love is love. So வந்து அப்படி சொல்லிடலாம்.
Yeah.
இப்போ வந்து உங்களோட ஆக்டிங் பற்றி நம்ம பேசிட்டோம். இப்போ நீங்கள் ஒரு சத்யராஜ் சார், ராதிகா மேம் அவங்க கூட நீங்கள் ஆக்ட் பண்ணும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஸோ அவங்க வந்து வா சூப்பராக நடிக்கிறாங்க அந்த மாதிரிலாம் அவங்கள பார்த்து நீங்கள் வியந்திருக்கீங்களா?
நான் ஏன் வியந்துருது அந்த மாதிரி நான் சொல்ல வரல. நான் அவங்களோட நடிக்கும் போது அவங்க என்
ஆ. ஆ.